குடும்பத்துல தலைமுறை தலைமுறையா முன்னோர்களால வழிபட்டு வரக்கூடிய தெய்வத்துக்கு தான் குலதெய்வம் அப்படின்றது பேரு. எத்தனை தெய்வங்களை வழிபட்டாலும் குலதெய்வத்தை வழிபட்டு அந்த தெய்வத்தோட அருளை பெறதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். குலதெய்வத்தோட அருள் இருந்தா மட்டும்தான் நிம்மதி, மகிழ்ச்சி, முன்னேற்றம், செல்வம் இதெல்லாமே கிடைக்கும். குலதெய்வத்தை முன்னோர்கள் வழிபட்ட முறையை பின்பற்றி அதை வழிபடுறது தான் ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட குலதெய்வத்தை எந்த கிழமையில போய் வழிபட்டோம் அப்படின்னா தெய்வத்தோட முழுமையான அருளை பெற முடியும் அப்படிங்கிறது அந்த வீடியோ பதிவுல தொடர்ச்சியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்குது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல குலதெய்வ வழிபாடு ஏன் அவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது எத்தனை தெய்வங்கள் வேணா இருக்கலாம். அதை நீங்க எவ்வளவு தீவிரமா வேணா வழிபாடு செய்யலாம். ஆனா முன்னோர்கள் காலங்காலமா வழிபட்டு வந்த குலதெய்வத்தை வழிபடுறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குலதெய்வத்தை முறையா வழிபட்டு குலதெய்வத்தோட அருளை பெற்றா மட்டும்தான் மற்ற தெய்வங்களோட அருளை நீங்க பெற முடியும். வாழ்க்கையில பலவிதமான துன்பங்களாகட்டும், தடைகளாகட்டும், பிரச்சனைகளாகட்டும் இது எல்லாத்தையும் சந்திச்சு வரவங்க அந்த நிலை மாறணும் அப்படின்னா முறையா நீங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். சரி, குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்னா, முதல்ல குலதெய்வம் தெரிஞ்சவங்க தாராளமா அதை வழிபாடு செய்யலாம். ஆனா சில பேருக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியாம இருக்கும் இல்லையா? அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் பூஜை அறையில நெய் விளக்கு ஏத்தணும். இந்த நெய் விளக்கு தொடர்ச்சியா நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க ஏற்றி வச்சு மனமாற உங்க குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா யார் மூலமாவோ, உறவினர்களா இருக்கட்டும், யாரோ தெரிஞ்சவங்க, இல்ல கனவுலையாகட்டும், உங்க குலதெய்வம் எது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்படி தெரியல அப்படின்னா நாடி ஜோதிடத்துல குலதெய்வ காண்டத்தை பார்த்து நீங்க உங்களோட குலதெய்வம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வத்தோட அருளை பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? குலதெய்வம் கோயிலுக்கு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்ல வருஷத்துக்கு ஒரு முறையோ கண்டிப்பா போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரத்துல இருக்கு, எங்களால அடிக்கடி போயிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்றவங்க குலதெய்வத்தோட படத்தை வீட்டுல மாட்டி வச்சு தினமும் பூ போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இல்ல போட்டோ கூட மாட்ட முடியாது அப்படின்னு இருக்கவங்க காலையில எழுந்ததுமே உங்க குலதெய்வத்தை மனசார நினைங்க. இன்னைய நாள் சிறப்பானதா இருக்கணும், எல்லாமே நல்லதா நடக்கணும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும் அப்படின்னு மனதார உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க குலதெய்வத்தோட அருள் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தது குலதெய்வத்தை வழிபட ஏற்ற நாள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாமா? குலதெய்வத்தை வழிபடுவதும் சரி, குலதெய்வ கோயிலுக்கு போற எல்லா நாளுமே விசேஷமான நாட்கள் தான். இருந்தாலும் அமாவாசை, பௌர்ணமி இந்த இரண்டு நாட்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு நாள். இந்த ரெண்டு நாட்கள்ல ஏதோ ஒரு நாள்ல குலதெய்வம் கோயிலுக்கு நேரா போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இல்ல போக முடியாதவங்க உங்க வீட்டுல குலதெய்வத்துக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சு வழிபாடு செய்யுங்க. இதனால குலதெய்வத்தோட அருள் எப்பவும் உங்க வீட்டுல நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டு நாட்கள்ல குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம்.
குலதெய்வ வழிபாட்டுக்கு ஏற்ற கிழமைகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டா குலதெய்வ வழிபாடாகட்டும், குலதெய்வத்தோட பரிபூர்ண அருளை பெறக்கூடிய நாள் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை தான். ஒருவேளை உங்க குலதெய்வம் சிவபெருமானாகவோ இல்ல சிவபெருமானோட அம்சமான முனீஸ்வரர் இந்த மாதிரி தெய்வங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா திங்கக்கிழமையில போயிட்டு வரலாம். முருகனோட தொடர்புடைய தெய்வங்களாக இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில போய் வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க. பெருமாளுக்கு தொடர்புடைய தெய்வங்களாக இருந்தது அப்படின்னா புதன்கிழமை அப்புறம் சனிக்கிழமையில போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அம்பாள் அல்லது பெண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா வெள்ளிக்கிழமை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாகவே அமையும். குலதெய்வ வழிபாடு இதுவரை குடும்பத்துல நாங்க செஞ்சது கிடையாது, குலதெய்வம் எதுனே தெரியாது, கண்டுபிடிக்க வழியே இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஏதாவது ஒரு குலதெய்வத்தை குலதெய்வமா ஏற்க நினைப்பாங்க. குறிப்பா ஆண் தெய்வத்தை குறி குறிப்பா ஆண் தெய்வத்தை நாங்க வந்து குலதெய்வமா ஏத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமான குலதெய்வமா ஏத்துக்கலாம். முருகப்பெருமான் வழிபாட்டுல அனைத்து தெய்வ வழிபாடும் அடங்குறதுனால அவரை வந்து குலதெய்வமா ஏற்று வழிபாடு செய்யலாம். பெண் தெய்வத்தை குலதெய்வமா ஏற்று நீங்க வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா காமாட்சி அம்மனை குலதெய்வமா ஏத்துக்கலாம். காமாட்சிக்குள்ள முப்பெரும் தேவர்கள் அடக்கம். மூன்று தேவியரோட அம்சமாக விளங்குவள் தான் அந்த காமாட்சி. ஒருவேளை வைணவ தெய்வத்தை குலதெய்வமா ஏற்க விரும்புனீங்க அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான குலதெய்வமா நினைச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.